அனைவருக்கும் வணக்கம். Karpathuias டெஸ்ட் பேட்சில் இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட். இன்னைக்கு 9/4/2024. இன்னைக்கு வந்து சயின்ஸ் கிளாஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த பிடிஎஃப் எல்லாமே ஆல்ரெடி இருக்கும், நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு மட்டுமே வந்து 23 டெஸ்ட் வந்து நீங்க எழுத போறீங்க. இது எல்லாமே பிடிஎஃப் நீங்க ஜாயின் பண்ண அடுத்த நிமிஷமே உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஆல்ரெடி குரூப்ல வந்து இருக்கு, அதை வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஜிஎஸ்க்கான இதுவும் வந்து தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ல இருந்து 10 வரைக்கும் 5 பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 5மே சேர்த்து உங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஆல்ரெடி இருக்கு. இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து டெய்லி கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படும். இன்னைக்கு வந்து 6ஆம் வகுப்பு சயின்ஸ் வந்து இன்னைக்கு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ ஜாயின் பண்ணிருங்க. கிளாஸ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெக்கார்டிங்கும் அவைலபிள். அதே நேரத்தில் ஃபுல் சப்ஜெக்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் செய்யப்படும். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். இது எல்லாமே மே மந்த்து கிடைக்கக்கூடியது. ஸோ இந்த ஏப்ரல் மந்தே வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு மற்றும் தமிழ் ஃபுல்லாமே நீங்கள் வந்து எழுதி முடிச்சிருவீங்க. ஆப்டிடியூட், அதாவது கணிதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ல இருந்து 10 வரைக்கும் டெஸ்டுடன் கூடிய வகுப்பும் இருக்கும், டெஸ்ட்டும் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகுது. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து மொத்தம் 6 கிளாஸ் வந்து இருக்கும், 3 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், 25 25 கேள்வி உட்பட. பிளஸ் டெஸ்ட் 28ல இருந்து 31 வரைக்கும் ஃபுல் மார்க் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மே மாசம் 29, ஜூன் 1, ஜூன் 4, ஜூன் 7ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து 800 ரூபா தான். இன்னைக்கு வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட், மிஸ் பண்ணிடாதீங்க. பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே மூலியமா பண்ணலாம், பேடிஎம், எந்த ஒரு QR code use பண்ணி பண்ணக்கூடிய யூபிஐ ஆப் மூலியமா பண்ண முடியும். இந்த QR கோடை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு இதை வந்து இது வந்து ஏதாவது ஒரு யூபிஐல பேடிஎம் ஆர் ஃபோன்பே ஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபேல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உள்ள வச்சு, அதாவது அப்லோட் பண்ணி நீங்க வந்து பே பண்ணிடலாம். இல்ல பே பண்றதுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த நம்பருக்கு whatsApp பண்ணுங்க. டெஃபினட்டா அதுக்கு ஏற்ற சொல்யூஷன் நாங்கள் வந்து கொடுப்போம். நீங்க பேமெண்ட் பண்ண கிட்டத்தட்ட மேக்ஸிமம் 24 ஹவர்ஸ், ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த லிங்கை யூஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். லிங்க் கிடைச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய மாவட்டம், அதுக்கப்புறம் டெலிகிராம்ல என்ன பெயர் இருக்கும்னு சொல்லுங்க. எல்லாமே பிடிஎஃப்ல தான் நடக்கும். இரு மொழிகள்லயுமே நடக்கும். தமிழ் வந்து தமிழ்ல இருக்கும், மற்றது எல்லாமே இரு மொழிகள்ல இருக்கும். கொஸ்டின்ஸோடைய தரம் பார்த்தீங்கன்னா வந்து கூற்று காரணம் இந்த ஸ்டாண்டர்ட்லயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம். நீங்க ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்கும். ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய ஜிஎஸ் வந்து நீங்க படிக்க போறீங்க. உங்களுக்கு கிளாஸோட சேர்த்து வந்து எல்லாமே கிடைச்சிரும். பிடிஎஃப்பும் கிடைச்சிரும், கிளாஸும் கிடைச்சிரும். கிளாஸ் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். இந்த ஒரு மந்த் நீங்க வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா ஜிஎஸ் 6ல இருந்து 10 வரைக்கும் முடிச்சிடலாம். அதே மாதிரி தமிழும் வந்து பாத்தீங்கன்னா 6ல இருந்து 12 வரைக்கும் ரிவிஷனோட நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா Revision டெஸ்ட் வந்து இருக்கும்.
பீரியாடிக்கலாக Revision வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு சான்ஸை விட்டீங்கன்னா இதுக்கப்புறம் கிடைக்காது. ஸோ இன்றே லாஸ்ட். ஸோ பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேற ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல whatsApp நம்பர் இருக்கு. whatsApp நம்பருக்கு whatsApp பண்ணுங்க, ஃபோன் பண்ணாதீங்க. ஃபோன் போகாது. ஃபோன் வந்து நிறைய பேர் அடிக்கடி பண்றதுனால இப்ப வீடியோ கொடுக்கும்போது நிறைய நடுவு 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 நடுவுல கால் பண்றீங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறோம். மற்றபடி எதுவுமே இல்லை. நீங்க தொடர்பு கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா பர்சனல் நம்பர் கூட நான் வந்து உங்களுக்கு whatsAppல கொடுக்குறேன். நீங்க தாராளமா என்கிட்ட நீங்க பேசிக்கலாம். ஒரு தடவை நம்பர் கொடுத்துட்டா நிறைய பேர் வந்து ஃப்ரீக்வெண்ட் கால் பண்றீங்க. சார் இந்த ஒன்னாவது கொஸ்டினுக்கு என்ன சார் ஆன்சர், ரெண்டாவது கொஸ்டின், இப்படி அடிக்கடி ஃபோன் பண்றீங்க. அடிக்கடினா ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோன் பண்றீங்க. ஸோ அதனால தான் வந்து நம்பர் கொடுக்கறது இல்லை. தயவு செய்து கோவித்து கொள்ள வேண்டாம். என்ன சார் நம்பரே இல்லை, ஃபோன் பண்ணா ஃபோன் போக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க பேசணும், ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய பர்சனல் நம்பரே உங்களுக்கு வந்து கொடுத்து பேசுறதுக்கு நான் தயாரா தான் இருக்கிறேன். பட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு உரிய, அதாவது ப்ராப்பரான ஒரு ரீசனுக்கு நீங்க ஃபோன் பண்ணணும். ஓகேயா? ஸோ அதுக்காக தான் வந்து வாய்ஸ் பண்ணுங்க, டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபோன் நம்பருக்கு, அதாவது நான் கீழே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா, இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்க வந்து பேசுங்க. இந்த நம்பருக்கு நீங்க வந்து whatsApp பண்ணுங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க, டெக்ஸ்ட் பண்ணலாம், இல்லை ஃபோட்டோ அனுப்பணும்னாலும் ஃபோட்டோ அனுப்பலாம், வீடியோ கால் பண்ணணும்னாலும் வீடியோ கால் பண்ணலாம். ஸோ நீங்க 24 மணி நேரத்தில் அந்த பேட்ச்ல சேர்ந்துருவீங்க. ஸோ இந்த ஒரு பேட்ச் போதும் உங்களை வெற்றியாளராக மாற்ற. Thank you so much.